வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் சாரண சாரணியார் பெருந்திரள் நடைபெறும் மைதானத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சிப்காட் பகுதியில் வரவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை பாரத சாரண சாரணியார் இயக்கத்தின் வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளணி நடைபெற உள்ளது. இந்நிகழ்வின் முன்னேற்பாடு பணிகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் விழா முன்னேற்பாடு செய்யப்பட்டு உள்ள பகுதியில் மாதிரி வரைபடத்தின் மூலம் அமைச்சருக்கு விளக்கி கூறினார். பின்னர் விழா நடைபெற உள்ள இடத்தையும் பார்வையிட்ட அமைச்சர் அதிகாரிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனியாண்டி, அப்துல் சமது, மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாவட்ட முதன்மை ஆணையர் அறிவொளி, மணப்பாறை ஒன்றிய பெருந்தலைவர் அமிர்தவள்ளி உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் உடனிருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.